ஹை கைஸ், நீலகிரி மாவட்டத்தில் இருக்க ooty, அப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க கொடைக்கானல், இந்த மாதிரி பிளேஸுக்கு நீங்கள் போக பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான வீடியோ தான் இது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த பிளேஸுக்கு போகிறதுக்கு வந்து இ பாஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இ பாஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உள்ளே வந்து என்டர் ஆக முடியும். இந்த இ பாஸ் வந்து எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க? இ பாஸ் கொண்டு வந்ததுனால நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ண முடியாதா? இது போன்ற ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸுக்கு தான் தமிழக அரசு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த இ பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே பர்பஸ்க்காக தான் கொண்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து எத்தனை வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எத்தனை டூரிஸ்ட் வந்து இந்த கொடைக்கானலுக்கோ ஊட்டிக்கோ வந்து போயிட்டு வராங்க. ஸோ கணக்கெடுப்புக்காக தான் இப்போதைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு இத்தனை பேருக்கு தான் இ பாஸு அப்போல்லாம் வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எத்தனை பேர் வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். ஆனால் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இ பாஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், மறந்துடாதீங்க. E pass dot T N E G A dot O R G இந்த வெப்சைட்டில் உங்கள் மொபைல் நம்பரோ இல்லை மெயில் அட்ரஸோ போட்டு பதிவு பண்ண அப்புறம் தான் நீங்கள் இந்த மாவட்டத்துக்குள்ளே என்ட்ராக முடியும். இந்த இ பாஸ் நடைமுறை பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் நடைமுறை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ளே கண்டிப்பாக இ பாஸ் நீங்கள் அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு போனால் தான் எந்த ஒரு பிரச்சனையும் இடையூறும் இல்லாமல் நீங்கள் ட்ராவல் பண்ணி முடிக்க முடியும். நீங்கள் ஒரு இந்தியனாக இருந்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே இருந்து நீங்கள் அந்த ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ போகிறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து இதுக்கு இ பாஸுக்கு அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இதுவே நீங்கள் ஃபாரினராக இருந்தீங்கன்னா மெயில் அட்ரஸ் தேவைப்படும். மெயில் அட்ரஸ் என்டர் பண்ணி நீங்கள் இ பாஸ் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க இ பாஸுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் பார்க்கலாம். ஸோ இதில் இ பாஸ் வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். இந்தியாவுக்கு வெளியிலேருந்து வரீங்களா இல்லை இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கீங்களா? ஸோ அது எந்த ஆப்ஷனில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்தியாவுக்குள்ளே எப்படி இ பாஸ் அப்ளை பண்ணுறதுன்னு காட்டுறேன். இந்தியாவுக்குள்ளே நீங்கள் இ பாஸ் அப்ளை பண்ணுறீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்கும். உங்களுடைய மொபைல் நம்பரும் அதுக்கு கேப்சா குறி என்டர் பண்ணி கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி அகைன் நீங்கள் என்டர் பண்ணால் தான் நீங்கள் வந்து இந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் லாகின் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் காட்டும். நீலகிரிஸ், கொடைக்கானல், அப்புறம் உள்ளூர் பாஸு, அப்புறம் முந்தைய பாஸ்கள். ஸோ இந்த நாலு ஆப்ஷன் காட்டும். சப்போஸ் நீங்கள் ஊட்டிக்கு போகிறதா இருந்தால் அந்த நீலகிரிஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து இ பாஸ் பதிவு பண்ணணும். கொடைக்கானலுக்கு போகிறதா இருந்தால் கொடைக்கானல் ஆப்ஷன். இந்த உள்ளூர் பாஸில் என்ன பண்ணோம்னா நீங்கள் வந்து உள்ளூர் மக்களாக இருக்கீங்க, கொடைக்கானல்லையோ நீலகிரிலையோ வந்து உள்ளூர் மக்களாக இருந்துட்டு வெளி மாவட்ட வெஹிக்கல் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நீங்கள் இந்த பாஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த முந்தைய பாஸ்கள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே இ பாஸ் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாவட்டத்துக்கு ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா பழைய பாஸ்கள்லாம் அதில் ஓப்பன் ஆகும். அது இல்லாமல் ஏற்கனவே பதிவு பண்ண பாஸ் எல்லாமே இந்த முந்தைய பாஸ்கள் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொடைக்கானலுக்கு போக போகிறேன். ஸோ அதுக்கு வந்து எப்படி இ பாஸ் அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். ஸோ கொடைக்கானல் ஆப்ஷன் செலக்ட் பண்ண உடனே ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கேட்கும். உங்கள் நேமு, உங்களுடைய வருகை காரணம், பர்பஸ் ஆஃப் விசிட் என்ன, டூரிஸ்டா, இதில் ஒரு சில ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. Essential commodity, non essential commodity, business ட்ரிப்பா, இல்லை அக்ரி காம்படிட்டி, இதில் எந்த ஆப்ஷன் வருதோ அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வாகன பதிவு எண், உங்களுடைய வெஹிக்கிளோடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மறக்காமல் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் மொத்த பயணிகளுடைய எண்ணிக்கை, உங்கள் வெஹிக்கிள்ஸில் எத்தனை பயணிகள் வந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க அந்த நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறம் வெஹிக்கிளோடைய மேனுஃபேக்சர் இயர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாகன வகையில் வந்து பஸ்ஸா, காரா, மினி பஸ்ஸா, வேனா, இல்லை டூ வீலரா, அது என்னென்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபியூல் டைப்பில் வந்து petrol, diesel, C N G, electric, hybrid அது என்னவோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த டேட்டில் வந்து நீங்கள் வந்து கொடைக்கானலுக்கோ இல்லை ஊட்டிக்கோ என்ட்ராக போகிறீங்களோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் எந்த டேட்லேருந்து வெளியே வர போகிறீங்க அந்த டேட் ஆஃப் எக்ஸிட் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கண்ட்ரி, மாநிலம் அதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். அப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் வரீங்க, எந்த அட்ரஸ், உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் என்னவோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கொடைக்கானலையோ ஊட்டிலையோ நீங்கள் தங்க போகிற பிளேஸ் தெரிஞ்சிருந்தால் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு அந்த அட்ரஸ் அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நீ தங்க போகிற பிளேஸ் தெரியாத பட்சத்தில் ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு அட்ரஸ் மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃபைனலாக வந்து நீங்கள் சப்மிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக ஒரு ஆறு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு பாயிண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடைக்கானலையோ ஊட்டிலையோ கண்டிப்பாக பண்ணவே கூடாதுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. பிளாஸ்டிக் பேக்கு, அப்புறம் plastic cups, water bottle, soft drink bottle இதெல்லாம் வந்து நீங்கள் கேரி பண்ணிட்டு போகக்கூடாது, எடுத்துகிட்டு போகக்கூடாது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டு not litre, அதாவது குப்பைலாம் இஷ்டப்படி நீ எங்கேயும் போடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கும், அங்கே மட்டும் தான் குப்பை போடணும். அதுக்கப்புறம் ரோட் சைடு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அதாவது நீங்கள் குக் பண்ணவோ கூடாது, ஃபுட்டுலாம் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. இஷ்டப்படி வந்து நீங்கள் அந்த ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணதுக்கான அந்த கேஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இஷ்டப்படிலாம் நீங்கள் சமைக்கலாம் முடியாது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்பீடை வந்து அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, ஸ்பீடாக போகாதீங்க. அதுக்கப்புறம் உங்கள் வெஹிக்கிளை வந்து எங்கே வேணாலும் ஸ்டாப் பண்ணுவாங்க செக் பண்ணுறதுக்காக, அதாவது பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போகிறீங்களா, டோல் ஃபீ கலெக்ஷன் பண்ணுறதுக்காக, இது மாதிரி நிறைய பர்பஸுக்காக அங்கங்கே ஸ்டாப் பண்ணுவாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து வைல்டு அனிமல்ஸ்க்கெலாம் வந்து நீங்கள் எதுவும் ஃபீட் பண்ணக்கூடாது, எதுவும் வந்து ஒரு ஃபுட்டும் வந்து அதுக்கு போடக்கூடாது சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு பாயிண்ட்ஸும் மறக்காமல் கடைப்பிடிக்க சொல்லியிருக்காங்க. சப்போஸ் கடைப்பிடிக்கலைன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க, பார்த்துக்கோங்க. பனிஷ்மெண்ட்லாம் இருக்குது அதுக்கு. ஒன்ஸ் இதெல்லாம் ரீட் பண்ணிவிட்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ பாஸ் வந்து ஷோ ஆகும். இந்த இ பாஸில் வந்து நீங்கள் எந்த டேட்டில் போகிறீங்க, பாஸ் நம்பர் இருக்கும், அப்புறம் உங்கள் பேர், உங்கள் மொபைல் நம்பர், வெஹிக்கிள் டைப், நீங்கள் என்னெல்லாம் என்டர் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இந்த இ பாஸில் வந்துடும். இதை நீங்கள் சாஃப்ட் காப்பியாகவும் மொபைலில் வச்சுக்கோங்க. அட் the same time ஒரு சேஃப்டிக்காக ஒரு ஹார்ட் காப்பி டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போனால் நல்லது. ஸோ பார்த்துக்கோங்க. இப்படி தான் இ பாஸ் நீங்கள் அப்ளை பண்ணணும். ரொம்பவே ஈஸி தான். ஸோ மறக்காம ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி மறக்காம இ பாஸ் எடுத்துகிட்டு இந்த நீலகிரிஸ்க்கோ கொடைக்கானலுக்கோ மறக்காம போயிட்டு வாங்க. இந்த பதிவு நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.